ஹாய், வணக்கம். இந்த வீடியோ நான் உங்களுக்கு பதிவிட பதிவிடக்கூடிய அந்த தகவல் வந்து நீங்கள் கடந்த வீடியோவில் நான் கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வது தொடர்பான சில விவரங்கள் வந்து பதிவிட்டிருந்தேன். அதில் வந்து கணவர் வந்து ஸ்டூடியோ விவரங்களை கேட்டிருந்தாங்க. அது பிரதேச ரீதியாக கணக்க ஸ்டூடியோவில் வந்து அனுமதி பெற்று ஸ்டூடியோகளாக காணப்படுது. நான் இப்போ பொதுவாக வந்து யாழ்ப்பாணம் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு அண்மையில் இருக்கிற ஸ்டூடியோவில் வந்து அதில் உங்களுக்கு பதிவிடுறேன். வாங்க பார்க்கலாம். ஹாய், வணக்கம். இதில் வந்து பொதுவாக கடவுச்சீட்டுகளை விண்ணப்பிக்கக்கூடிய ஸ்டூடியோ விவரங்களை உங்களுக்கு பதிவிடுறேன். அதுபோல் முதல்ல நாங்கள் யாழ்ப்பாணம் தொடர்பான ஸ்டூடியோ விவரங்களை நம்ம பதிவிடுறோம். அதில் பார்த்தோம்னு சொன்னால் குமரன் ஸ்டூடியோ இருக்குது பலாலி வீதி ஆனப்பந்தி கிட்ட. அதே மாதிரி எம் ஸ்டூடியோன்னு சொல்லி இருக்குது ஸ்டான்லி வீதி அறிவுட அந்த பகுதி கிட்ட. அதே மாதிரி பேபி ஸ்டூடியோ இருக்குது கோண்டாவில் பலாலி வீதியில். அதே மாதிரி ஜப்னா ஒன் ஸ்டூடியோன்னு இருக்குது மெயின் ஸ்ட்ரீட்டில். அதே மாதிரி கொனிக்கா கலர் லேப் அது தெரிஞ்சிருக்கும் பெருமாள் கோவில். ஈவன் ஸ்டூடியோ புலக் டவர் ரோடு சொன்னால் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் பின்பக்கம். அதே மாதிரி எஃப்எக்ஸ் கிரியேட் சொல்லிட்டு அதுவும் ஹாஸ்பிட்டல் ரோட்டில், அது வந்து யூஎஸ் கோட்டையில் கிட்ட, அது வந்து யாழ் மாவட்ட செயலகத்துக்கிட்ட இருக்குது. அடுத்தது விஸ்டாவிசன் கேகேஎஸ் ரோட். மூர்த்தி டிஜிட்டல் சொல்கிறது வந்து ஸ்டான்லி ரோட் பஸ் ஸ்டாண்டுக்கு அண்மையில். அதே மாதிரி ரோய் டிஜிட்டல் வந்து ஓல்ட் பார்க் ரோட். அது வந்து பானு ஸ்டூடியோ சிங்கக்குழி ரோட்டில். அப்படி இதோட அவசில கனடா ஸ்டூடியோ இருக்குது. உங்களுக்கு தேவை சொன்னால் குமலில் சொல்லுங்கள், நான் அது தொடர்பான விவரங்களை அறிஞ்சு தரத்துக்கு முயற்சி செய்கிறேன். அதே மாதிரி இன்னும் சில இடங்களில் உங்களுக்கு எல்லாம் நினைக்கிறேன். அதில் பார்த்து இப்போ சாவதிரி பார்க்கும் சாவதிரி பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. எஸ்எஃப்எஸ், அது மாதிரி புவன், ஸ்டார் டிஜிட்டல் இதில் வந்து பொதுவாக இருக்குது. உடனே கூட இருக்கலாம் பொதுவானது. அதே மாதிரி மானிப்பை பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் நவோமி, நிலா டிஜிட்டல் ஸ்டூடியோஸ் இப்படியான ஸ்டூடியோக்கள் வந்து கடை வச்சுட்டு விண்ணப்பிப்பதற்கு புகைப்படங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஸ்டூடியோக்கள். அதே மாதிரி அச்சுவேலி பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் ஓட்டு எம்எக்ஸ், கலைக்கண்ணன், கோகுல் இது வந்து ஆக்சுவலி பக்கம் காணப்படுது. அதேமாதிரி பார்த்தோம்னு சொன்னால் சுண்ணா பக்கம் வந்து வந்து சொன்னால் ஈசன், கரி, மற்றது ஸ்டூடியோ, ஃபேஸ் ஃபோக்கஸ் இது வந்து பொதுவான. இதோட உங்களுக்கு மூணு பகுதிகளில் காணப்படுற ஸ்டூடியோக்கள் விவரங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் இந்த காணொலியில் கொமெண்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அது தொடர்பான விவரங்களை அறிஞ்சு தரத்துக்கு முயற்சி செய்கிறேன்.
வேறு கடவுச்சீட்டு பெறுவதற்கு ஆன அந்த சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அதுக்கான விவரங்களை உங்களுக்கு அறிந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து பதிவிடுவேன். நன்றி.